காரைக்குடியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மழலையர்கள் பங்கேற்று ஓவியப் போட்டி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணதாசன் மணிமண்டபத்தில் டெசன் அகாடமி நடத்திய மாபெரும் ஓவியப் போட்டி நடைபெற்றது. காரைக்குடி பெரியார் சிலை அருகில் உள்ள டெசன் அகாடமி மற்றும் ஸ்ரீராம் நகரில் அமைந்துள்ள டெசன் அகாடமியின் கிளை மற்றும் தமிழகம் முழுவதும் அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட டெசன் அகாடமி மாபெரும் ஓவியப் போட்டியை நடத்தியது. இப்போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மழலையர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமையை திறம்பட வெளிப்படுத்தினர். கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் பங்களிப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. டெசன் அகாடமியில் ஓவியம் பயின்ற மாணவர்கள் அகில இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட் பாண்டிச்சேரியில் உள்ள நிறுவனத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ரேகா, திபாகர், சஞ்சய் குமார் மூன்று பேரும் குறிப்பிட்ட நேரத்தில் ஓவியம் வரைந்து ரெக்கார்ட் செய்துள்ளனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை டெசன் அகாடமி காரைக்குடி கிளை நிர்வாகி மெய்யம்மா செய்திருந்தார்.
இதை வந்து என்ன செய்யணும், மெழுகுல அப்படியே எடுத்த உடனே வரையக்கூடாது. இதை வந்து நல்லா வந்து தெளிச்சு விட்ட பின்னாடி தான் வரைய முடியும். ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம். அதனால உங்களுக்கு வே-, வெள்ளை கலர் எந்தெந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல ஃபுல்லாமே அப்ளை பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை அப்படின்னா யானையுடைய தந்தம் இதெல்லாம் அப்ளை பண்ணிடுவோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலர் போடுவோம். இதுதான் ரெண்டாவது. பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு மெழுகு இருக்கும். இந்த எல்லோ கலர் பிக்சர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலர் துணி இப்போ வந்து வருது அப்படின்னா இது ஒரு எப்படியும் பத்து பதினஞ்சு தடவை வந்து தண்ணியில அலசிட்டு தான் வரும். ஏ, சும்மா உடனே வந்து கிடைக்காது. இதை எல்லோ கலர் எங்கெங்க வேணுமோ அந்த எல்லோ கலர்ல ஃபுல்லாமே என்ன செஞ்சிருவோம்னா மெழுகை வச்சு அப்ளை பண்ணிடுவோம். அடுத்து என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்ல வரைஞ்சி முடிச்ச பின்னாடி ரெட் கலர்ல போடுவோம். ரெட் கலர் போடுறது ஏற்கனவே இருக்கும். மறுபடியும் ரெட் கலர்ல எங்கெங்க வேணுமோ அது ஃபுல்லாமே ரெட் கலர்ல வந்துட்டு நாங்க போட்டுருவோம். போட்டு முடிச்ச பின்னாடி மறுபடியும் என்ன செய்வோம் அப்படின்னா க்ரீன் கலர்ல எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு டிசைன் வேணுமோ க்ரீன் கலர்லையும் மெழுக வச்சு அப்ளை பண்ணிடுவோம். முடிச்ச பின்னாடி கடைசியா வந்து கருப்பு கலர், கருப்பு கலர் வந்துட்டு.
We intimate through phone. So if we receive the intimation, so behalf of the family, we request you all to come to the functions and make the functions a grand success.
காரைக்குடியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மழலையர்கள் பங்கேற்று ஓவியப் போட்டி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணதாசன் மணிமண்டபத்தில் டெசின் அகாடமி நடத்திய மாபெரும் ஓவியப் போட்டி நடைபெற்றது. காரைக்குடி பெரியார் சிலை அருகில் உள்ள டெசின் அகாடமி மற்றும் ஸ்ரீராம் நகரில் அமைந்துள்ள டெசின் அகாடமியின் கிளை மற்றும் தமிழகம் முழுவதும் அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட டெசின் அகாடமி மாபெரும் ஓவியப் போட்டியை நடத்தியது. இப்போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மழலையர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமையை திறம்பட வெளிப்படுத்தினர். கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் பங்களிப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. டிசன் அகாடமியில் ஓவியம் பயின்ற மாணவர்கள் அகில இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட் பாண்டிச்சேரியில் உள்ள நிறுவனத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ரேகா, திபாகர், சஞ்சய் குமார் மூன்று பேரும் குறிப்பிட்ட நேரத்தில் ஓவியம் வரைந்து ரெக்கார்ட் செய்துள்ளனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை டிசன் அகாடமி காரைக்குடி கிளை நிர்வாகி மெய்யம்மா செய்திருந்தார்.